அனைவருக்கும் வணக்கம். அன்னதானம் செய்வதின் காரணம் மற்றும் அதன் மூலம் கரையும் கர்மவினை. அன்னதானம் என்பது இந்திய ஆன்மீக மரபில் மிக உயர்ந்த தர்மங்களுள் ஒன்று என்று கருதப்படுகிறது. இது வெறும் பசியை போக்குவது மட்டுமல்லாமல் ஆன்மீக கோணத்தில் ஆழமான அர்த்தங்களை கொண்டது. ஒன்று, ஆன்மீகத்தோடு உள்ள ஒற்றுமை, அன்பின் வெளிப்பாடு. அன்னதானம் செய்வது அனைவரிலும் இறைவன் இருக்கிறான் என்ற உண்மையை உணர்ந்து மற்றவர்களை பசியில்லாமல் வைக்க வேண்டும் என்ற கருணையை வெளிப்படுத்துகிறது. அகங்கார நீக்கம். தானம் செய்யும்போது இது என் சொத்து என்ற எண்ணம் குறைந்து தன்னலமற்ற மனம் வளர்கிறது. யஜ்ஞ சிந்தனை. வேதங்களில் அன்னம் தெய்வம் என்று சொல்லப்பட்டுள்ளதால் உணவு வழங்குவது இறைவனை வழிபடும் யாகமாகவே கருதப்படுகிறது. இரண்டாம் கர்ம பலன், தொடர்பு புண்ணிய கிரியை. பசியோடு வரும் அன்பர் ஒருவருக்கு உணவு கொடுத்தால் அதனால் கர்ம பிணைகள் குறையும், புண்ணியங்கள் சேரும். பசி தணித்தல், துன்ப நிவாரணம். மற்றவர் பசியை போக்குவது அவருடைய துன்பத்தை நீக்கும் செயல். அதேபோல் நம் கர்ம விளைவுகளிலும் துன்பங்கள் தணியும் என்ற நம்பிக்கை உண்டு. கருணை வழி கர்ம சுத்திகரிப்பு. கருணை மனத்தால் செய்யப்படும் தானம் நம் மனத்தையும் கர்மத்தையும் சுத்தப்படுத்துகிறது. மூன்றாவது, கிடைக்கும் நன்மைகள் உடனடி நன்மை. அன்னம் பெற்றவர் அபாரம் என்று நன்றி சொல்லும் பொழுது அந்த ஆசீர்வாதம் நேரடியாக தானம் செய்தவரை பாதுகாக்கிறது. ஆன்மீக உயர்வு. தானம் செய்வதால் அகங்காரம் குறைந்து பக்தி உணர்வு அதிகரிக்கிறது. இதனால் ஆன்மீக முன்னேற்றம் எளிதாகிறது. சுருக்கமாகச் சொன்னால் அன்னதானம் ஆன்மீகத்தில் கருணை, அன்பு, ஈகை என்ற மூன்று அடிப்படை கொள்கைகளை வெளிப்படுத்துகிறது. அது நம்முடைய கர்ம பிணைகளை குறைத்து புண்ணியத்தை அதிகரிக்கிறது. இதுபோல் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய DILIP ANAND VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.